இந்த குளிப்புன்னு சொல்லிட்டு போதை வஸ்துக்கள் ஒரு சாக்லேட் மாதிரி இருக்கு சின்ன தலகாணி மாதிரி இருக்கு படிக்க முடியல அவனால இந்த நிலை நீடிச்சு போனா எங்களுக்கு கிளாஸ் எடுக்கவே பயமா இருக்கு சார் ஏன்னா அவனுடைய மனநிலை மொத்தமா மாற்றப்பட்டு உள்ளது என்ன செய்கிறா ஏது செய்கிறா அவனுக்கே தெரியல டாய்லெட்டுக்கு போனா அங்க அதனுடைய மிச்சம் எல்லாம் இருக்கு இது வந்து ஒரு ஆசிரியராக நான் ரொம்ப வேதனைப்பட்டு நான் சொல்றேன் நாளைய எதிர்கால தூண்கள் இருக்குது இப்படி ஒரு அரசாட்சி நடத்திட்டுருக்குன்னா இந்த ஆட்சியில் இப்படி பிள்ளைங்க இன்னைக்கு போச்சுன்னா நம்மளுக்கு பிள்ளைங்களே இருக்காது சார் வருங்காலமே ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறிக்கு கீழே நம்ம நிற்கிற மாதிரி இருக்குது பிள்ளைங்களுக்கு இவ்வளோ ஈஸியாக கிடைக்கிற அளவுக்கு இருக்குது நம்மளே எவ்வளோ போராட்டம் பண்ணுறோம் இதை எப்படி தடுக்கணும் ஏன்னா இதை நாங்கள் டீச்சர்ஸாக எங்களால் முடியல ரொம்ப கஷ்டப்படுறோம் ஏன்னா அவன் படிக்க மாட்டேங்கிறான் ஏன்னா ரிசல்ட் கொடுத்தாகணும் டென்த் பையனுக்கு ரிசல்ட் கொடுக்கணும் பிளஸ் டூ பையனுக்கு ரிசல்ட் கொடுக்கணும் இந்த யாரும் திமுக ஓட்டு போடாதீங்க அது போட மாட்டோம் முடிவு பண்ணிருக்கோம் சார் ஆனால் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பா போட மாட்டோம் இன்னொன்று என்னன்னா இதை வந்து உடனே ஸ்டாப் பண்ண முடியாதுல்ல சார் அதுக்கு சில ஆலோசனைகள்லாம் வேணும் சார் ஏன்னா அந்த பிள்ளைங்க ஆறாம் கிளாஸ்ல இருந்து விதையிலேயே அது பிஞ்சியில் பழுத்துற மாதிரி அந்த வேதனையை சொல்ல மாலாது இல்ல இப்போ அவங்க அருமையாக கேட்டாங்க மாணவர்களது வாழ்க்கை வீணா போகிறத அந்த ஒரு டீச்சர் அவனுடைய அந்த வார்த்தைகளில் வெளிப்படுத்தின அந்த வழி வந்து நமக்கு அப்படியே மனசை காயப்படுத்துது ஒரு டீச்சராக நான் வந்து ஃபோன் இருக்குன்னு தேர்னா பரவாயில்ல இல்லை ஏதோ ஒரு இப்போ கூட படிக்கிற பொண்ணுக்கு ரோஜா பூ நான் ஏதோ ஒன்று பார்க்குற லவ் ஹஸ்ட் டேக்கெல்லாம் சர்ச் பண்ணுவாங்க இதெல்லாம் இருந்தால் பரவாயில்ல ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு மெத்தோபோட்டோமைன் மாதிரி ஒரு போதைப் பொருள் சிந்தடிக் ட்ரக் இருக்கான்னு நான் பார்க்குறேன் என்னென்ன போதைப் பொருள் இருக்குன்னு நமக்குலாம் தெரியல சரி எப்படி ஒரு மாநிலத்தில் அஞ்சு வருஷத்துக்குள்ள இவ்வளவு போதைப் பொருள் வர முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி இவ்வளவு போதைப் பொருள் பரவல் தமிழகத்தில் இல்லை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி மெத்தப்பட்டமாரி கேள்விப்பட்டிருக்கோமா இவங்க சொல்கிறாங்களே முட்டாய் மாதிரி ஏதோ ஒரு போதைப் பொருள் கேள்வி கேள்விப்பட்டிருக்கோமா அதிகபட்சமாக கேள்விப்பட்டது கஞ்சா ஆனால் அந்த கஞ்சா கூட எங்கெங்கெல்லாம் கிடைக்கும்னு யாருக்குமே தெரியாது இன்னைக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் போஸ்ட் அடிச்சு ஓட்ட முடியும் எந்தெந்த இடத்துல வந்து கஞ்சா கிடைக்குதுன்னு இன்னைக்கு கஞ்சா பரவல் இல்லை அப்படின்னு மா சுப்பிரமணியம் சொல்றாரு ஜீரோ கஞ்சான்னு சொல்றாருல்ல எந்தெந்த ஊர்ல எங்கெங்கெல்லாம் கஞ்சா விற்கிறான்னு பாஜக காரங்க நாங்க போஸ்ட் அடிச்சு ஓட்டவா கஞ்சா பரவல் மிகப்பெரிய அளவுல இருக்கு கள்ளச்சாராய பரவல் மிகப்பெரிய அளவில் இருக்குது உங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி மரக்காணத்தில் இருபது பேர் சேர்த்து போனாங்க அடுத்த வருஷம் கள்ளக்குறிச்சியில் அறுபது பேர் சேர்த்து போனாங்க இன்றைக்கும் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் கிடைச்சிட்டு கிடச்சிட்ருக்கு டாஸ்மாக்கு ஒரு புறம் பரவலாகுது ஒரு புறம் கள்ளச்சாராயம் பரவலாகுது ஒரு புறம் மெத்தோபோட்டமன் கடத்தின வழக்கில் திமுகவுடைய அயலகணி செயலாளர் கைதாகிறார் சாஃபர் சாதி இவ்வளவு நடக்குது இன்றைக்கு மக்கள் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா சார் ஒரு ஆட்சி நடக்குது அந்த ஆட்சி தூக்கி எறியப்படணும் அந்த ஆட்சி சரியில்லை திமுக சரியாக ஆட்சி நடத்தலை இதெல்லாம் வேற விஷயம் இனி ஒரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தால் என்னுடைய அடுத்த தலைமுறை குட்டிசவரா போயிடும் அடுத்த தலைமுறை போதை பழக்கத்தில் மாட்டிக்கும் ஒருத்தன் சாராயம் இந்த டாஸ்மாக் ஆல்கஹாலிக்காக மாறினா கூட காப்பாற்றி கொண்டு வரலாம் நீங்கள் சிந்தடிக் ட்ரக்கு அடிக்ட் ஆகிட்டானா ட்ரக் அடிக்ட் ஆகிட்டான்னா எப்படி கொண்டு வர முடியும் நான் நீ நீங்கள் கொடுக்குற ஆயிரம் ரெண்டாயிரத்துக்காக நான் ஓட்டை போட்டு நாளைக்கு என் புள்ள ட்ரக் அடிக்ட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது இந்த பயம் இன்றைக்கு தமிழக மக்கள் மத்தியில் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் இருக்குது குடிப்பழக்கம் இருப்பவர்களே தன்னுடைய புள்ள குடிகாரன் ஆகிறது விரும்ப மாட்டாங்க நான் என்ன இப்படி நாசமாக போயிட்டேன் என் பையனுக்கு அந்த பழக்கம் வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க குடித்திருக்கவர்கள் கூட குடி போதையில் இருப்பவர்கள் கூட திமுகவுக்கு இந்த தடவை ஓட்டு போட மாட்டாங்க ஏன்னா கண்ணார பார்த்துட்டாங்க அஞ்சு வருஷத்துல இவ்வளோ போதை போகிறாங்க சார் கஞ்சா விற்கிறான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா வீட்டுக்கு வீடு பூந்து வெட்டுறான் சார் எத்தனை சம்பவம் தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் சென்னையில நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்றது எப்படி அவனுக்கு தெரியும் கஞ்சா விற்றவனுக்கு போலீஸ் சொல்லாமல் தெரியுமா கம்ப்ளைண்ட் போலீஸ் தூத்துக்குடியில் ஒரு ஹோட்டல் ஓனரை ஹோட்டலுக்குள்ள பூந்து வெட்டுறாங்க கஞ்சா வித்தாங்கன்னு அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்காக போலீஸ்க்கு சொன்னதுக்காக